மார்னிங் வந்து சிதம்பரத்தில் வந்து நாங்கள் எல்லாம் கேதர் ஆகி மார்னிங் ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணோம் ரூம்லேயே. மார்னிங் ப்ரேயர் முடிஞ்ச பிறகு நாங்கள் எல்லாருமே வெளியில் வந்து அங்கே வந்து கொடி ப்ரேயர் வச்சு கொடியை வச்சு ப்ரேயர் பண்ணுவோம்.
இயேசுவின் ரத்தம், ஆரோக்கிய மாதாவே, இயேசு கல்வாரியில் ஜெபிக்கிறார். மாதா எங்களோடு இருக்க இருந்தவரும் இருப்பவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். பரிசுத்த பரிசுத்த.
அதன் பிறகு சாலையில் பாடல்கள் ப்ரேயர் பண்ணிட்டு போவோம்.
போங்க, கொண்டு போங்க.
இதய தீபம் எனது தெய்வம் இரக்கத்தில் சிகரம். இதய தீபம் எனது தெய்வம் இரக்கத்தில் சிகரம். பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து, பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து பரவசம் அடைவோம், பரவசம் அடைவோம். நமது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்போம். நமது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்போம். நாளும் பின்தொடர்வே நல்ல மேய்ப்பே குரலை கேட்டே நாளும் பின்தொடர்வே. தோளில் அமர்ந்து கவலை மறந்து, தோளில் அமர்ந்து கவலை மறந்து தொடர்ந்து பயணம் செய்வே, தொடர்ந்து பயணம் செய்வே. எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன்.
அதன் பிறகு நாங்கள் கொள்ளிடம் ஆறு வழியாக எருக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு போவோம். இது வந்து கொள்ளிடம் ஆறுடைய வேவு. இந்த கொள்ளிடம் ஆறு தாண்டி போகணும் பொழுது அங்கே வந்து எருக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து சிந்தாத்திரை மாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆலயம் இருக்குது. சிந்தாத்திரை மாதா ஆலயம்னு சொல்லிட்டு வழித்துணை மாதான்னு கூட சொல்லலாம். அந்த ஆலயத்தினுடைய ஒரு சின்ன லைவ் வீடியோ போட்டிருக்கேன்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சீர்காழி ரீச் ஆகி சீர்காழியில் தான் நமக்கு லஞ்சு. கிராண்ட் ஒயிட் பேலஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலில் வந்து லஞ்ச் ப்ரொவைட் பண்ணியிருந்தார். நம்ம டீமில் ஏற்கனவே வந்திருந்த கிறிஸ்டோஃபர் சொல்லிட்டு ஒருத்தர், அவருடைய ஸ்பான்சர்ஷிப். ஈவினிங் வந்து அப்படியே சீர்காழிலேருந்து பூம்புகார் ஆர்ச் வழியாக திருக்கடையூர் ரீச் பண்ணோம். திருக்கடையூரில் நமக்கு மணி ஐயர் ஹோட்டல், திருக்கடையூரில் மணி ஐயர் ஹோட்டல்னு சொல்லிட்டு அங்கே சாப்பிட்டோம் நைட்டு ஃபுட்டு. அப்படியே ஆப்போசிட்டில் வந்து லட்சுமி இல்லம்னு சொல்லிட்டு அங்கே ரூமில் தங்கியிருந்தோம். எங்கள் பாத யாத்திரை பயணம் வெற்றி பெற ஜெபிக்க உங்களை அழைக்கின்றேன். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.